இறுதி நேர ஆசைகள் தாலா இந்த சுர் அல் முனாஃபிகனுடைய கடைசி பகுதியிலே அவன் தர்மம் செய்ய வேண்டும் சாலிகான மனிதனாக மாற வேண்டும் என்ற ஆசை அவன் வெளிப்படுத்துவான் அதையும் அல்லாஹ் குரானிலே சொல்லி அது அவன் ஆசையாக இருந்தாலும் அப்படி அந்த ஆசைகள் வெறுமெனே விட்டுவிடப்படும் அவனுக்கு அவகாசம் வழங்கப்படாது என்பதை அல்லாஹ் குர்ரானிலே சொல்கின்றான் அல்லாஹ் பல இடங்களில் சூசகமாகவும் வெளிப்படையாகவும் மனிதனுடைய இறுதி நேர ஆசைகள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான் അല്ലാഹു താലാ കുറാനിലേ സ്ലുകാൻ മനുതൻ കൈസിൽ

உலகத்தில் விட்டுட்டு வந்த விடயங்களில் லாலி அமலு சாலிஹன் நான் உலகத்தில் நான் விட்டுட்டு வந்த கால நேரம் அந்த உலகத்தில் நான் மீண்டும் என் அனுப்பினால் நான் எதெல்லாம் விட்டேனையா எதெல்லாம் நான் உனக்காக செய்யாமல் விட்டேனையா அதெல்லாம் நான் செய்வேன் நான் உனக்காக சாலிஹான அமல்களை செய்து விட்டு வருகிறேன் மனிதன் கெஞ்சுவான் கதருவான் ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அவ்வாறல்ல இன்னஹா கலிமத்து அவர்களுக்கு பின்னால் வாழ்க்கை இருக்கிறது அன்புக்குரிய சகோதரர்களே அது எழுப்பாட்டப்படும் வரை அவர்கள் அந்த வாழ்க்கையில இருப்பார்கள் இவன் சொல்லுகிற வார்த்தையை தவிர அது அவனுக்கு வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான் இங்கு மனிதன் சொல்றது என்ன சாலிஹா சாலிஹான் அமல் செய்திட்டு வாரேனியா அல்லா நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அஹ்சனு அமலா அல்லாஹ் படைத்த நோக்கம் என்ன மிக அழகிய அமல் செஞ்சிட்டு வாரேன் இங்க அல்ல சொல்ல சாலிகான அமல் செஞ்சிட்டு வாரேன் இந்த ரெண்டையும் நினைச்சு பாருங்க அதிகமான அமல் செய்யறேன் என்று சொல்லல அந்த மனிதன் மரண நேரத்தில் நான் சாலிகான் அமல் செய்கிறேன் சாலிகான் அமல் என்ன எங்க எல்லாம் இல்லாதீன் வருகிறதோ ஈமான் என்றால் அகீதா சாலிஹான் அமன் என்றால் அகீதா சரியாக இருக்கணும் இஹ்லாஸோட செய்யணும் ரசூலுல்லா பின்பற்றி செய்யணும் இது இருந்தால் சாலிஹான் அமல் யாரெல்லாம் உலகத்திலே அத்து நூதன அனுஷ்டானங்களை செய்தார்களோ அவர்கள் மரண நேரத்திலே புலம்புவார்கள் வருகிறேன் அமல் உலகத்துல நினைச்சதெல்லாம் அமல் அல்ல நாம் செய்கிற பித அத்தை செய்துவிட்டு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல வருகிற அனைத்து வழிகேடுகளையும் செய்துவிட்டு மார்க்கத்துக்கு எந்த ஆதாரம் இல்லாத ஓதல்களை எல்லாம் ஓதிவிட்டு வேண்டிய தொழுகைகள் எல்லாம் தொழுதிவிட்டு எல்லா விடயங்களையும் செய்துவிட்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன் என்றால் முடியாது அவன் அமல் செய்வேன் என்று சொல்லவில்லை அக்சர் அமலா மிக அழகிய அமல் மிக அழகிய அமல் எது மிக அமல் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றி செய்வது தெளிவான கொள்கையில் அகிதாவில் இருந்து செய்வது செய்வது அன்புக்குரிய சகோதரர்களே இன்று இந்த இடத்தில் மரண நேரத்தில் கை சேதப்படுகிற நிலையில் ஒன்றுதான் அமல் செய்யாட்டியும் கஷ்டப்படுவான் அமல் கஷ்டப்படுவான் முதல் வசனத்தில் அமல் செஞ்சாலும் கஷ்டப்படுவான் அது தெளிவான கொள்கையில் அகிதாவில் இருந்து செய்யாவிட்டால் ரசூலுல்லாவை பின்பற்றி செய்யாவிட்டால் நான் விதாத்தை செய்து விட்டேனே வழிகாடுகளை செய்து விட்டேனே அவனுக்காக செய்து விட்டேனே முகஸ்தூதிக்காக செய்து விட்டேனே என்றெல்லாம் புலம்புகிற நிலை இருக்கிறதே பயங்கரமான நிலை நான் யாருக்காக அமல் செய்கிறோம் என்னுடைய வாப்பா உம்மா சின்னம்மா பெரியம்மா இவர்களா மார்க்கத்துக்கு ஆதாரம் சொல்லித் தருகின்ற அடிப்படையில் அமல்களை அமைத்தால் அந்த மனிதன் வெற்றி பெறுவான் அப்படி இல்லை என்றா நான் செஞ்ச அமல்களை பாழாக்கிட்டேனே எங்கெல்லாம் குரான் ஈமான் என்று வருகிறதோ அது தவஹீத் என்பதை குறிக்கிறது அல்லாவுடைய தெளிவான ஏகத்துவத்தை குறிக்கிறது அங்கே கலப்பு கிடையாது அங்கே கிடையாது நீ யாரை வணங்குகிறாயோ அவரிடம்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை என்றால் மரண நேரத்திலே புறம்புவான் இன்றைக்கு எல்லாம் சர்வசாதாரணம் மார்க்கமெல்லாம் கேலி கூத்து விளையாட்டு நக்கல் நையாண்டி ஒரு சில உலமாக்கள் ஏதோ தப்பு தவறா பேசி விடுகிறார்கள் இப்பொழுது டாக்டர் எடுத்துக்கொண்டால் ஒருவரில் போய் கேட்டால் இந்த இந்த இங்கிலீஷ் மாதத்தில் சைடு எஃபெக்ட் இருக்குதாண்டா அவர் சொல்லுவார் சுத்தமாக இல்லை சே இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் அது இருக்குது ஆனால் கொஞ்சம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் இப்படி இப்படின்னு கருத்து சொல்லுவாங்க ஆனால் அதை யாரும் பார்க்கறது இல்லை ஆனால் ஒரு மூலை இப்படி சொல்றார் இன்னொரு மூலை இப்படி சொல்றாரு ரெண்டு பேர் குரான் சொன்னால் பேசுகிறவங்க தானே கருத்து வேற்றுமை எல்லா விடயங்களும் இருக்கிறது அன்புக்குரிய சவர்களே அதற்காக உலமாக்களை விமர்சிக்கிற உலமாக்களை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை விமர்சிக்கிற இஸ்லாத்தை கேலி கூத்தாக்குற ஒரு சில சந்தர்ப்பங்களிலே சில ஆட்கள் என்ன செய்வாங்க என்றால் மார்க்கத்தை இஸ்தி பரிகாசத்துக்கு எடுத்துக் கொள்வார்கள் இசை ஹராம் என்று தெளிவாக புகாரிலே ஹதீஸ் வருகிறது இசை ஹலால் என்று சொல்வார்கள் இது இஸ்லாத்தில் கை வைக்கிறது நான் கேட்கிறேன் பாவம் அல்ல மன்னிக்கிறேன்டா வேற விஷயம் நீங்க ஹலாலை ஹராமாக்குவது ஹராத்தை ஹலாலாக்குவது என்பது என்பதை அதிகாரத்தில் கை வைப்பது யாரெல்லாம் அப்படி செய்வாரோ இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி விடுகிறார் யார் இஸ்தேசா மார்க்கத்தை பரிகாசம் செய்கிறாரோ அவர் ரித்தா மதத்தை விட்டு மாறி விடுகிறார் அன்புக்குரிய சகோதரர்களே சில பொழுது தாடியை கிண்டல் பண்ணுவார்கள் இவர்கள் எல்லாம் இப்படி வளர்க்கிறார்களே நீங்கள் தாடியை கிண்டல் பண்ணுகிற பொழுது அல்லாஹுடைய தூதர் தாடியை விடுங்கள் என்று சொன்னார்களே அந்த வாஜிபை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் என்றால் முதன் முதலாவது ரசூல்லாவை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் நீங்கள் ரசூல்லாவை கிண்டல் செய்தால் நீங்கள் முர்த்தத் மதத்தை மாறிவிட்டீர்கள் எ பிரச்சனை இல்லை நாங்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம் நீங்கள் எதை வேண்டாலும் சொல்லுங்கள் இந்த மார்க்கத்தை நேர்த்தியாக பின்பற்றினால் இழிவுக்கு ஆளாக்கப்படுவீர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் விமர்சிக்கப்படுவீர்கள் நோவினைப்படுத்தப்படுவீர்கள் என்பதெல்லாம் அதை மீறி நீங்க அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹுடைய தூதர் சொன்னதில் கை வைத்தால் நீங்க உங்களை அறியாமல் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டீர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே அந்த நேரத்தில் புலம்புவான் மனிதன் நான் செஞ்ச வேலையில் நல்லதை செஞ்சிருந்தா சும்மா வீணா அவனை இவனை குழப்பிக் கொண்டு இவனை அவனை பார்த்து நக்கல் நையாண்டி பண்ணிக் கொண்டிருந்தேனே என்ற தொழுகையில ரூஹானியத் இருந்ததா எனக்கு சூரத்துல் ஃபாத்தியா ஓத தெரியுமா தஜ்வீதோட இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இருப்பாங்க சூரா ஃபாத்தியா தஜ்வீதோட ஓத தெரியாது ஆனா ஒரு பெரிய அதாவது இமா புகாரிக்கு பாடம் எடுத்துட்டு இருப்பார் இமா முஸ்லீம் திருமிதி நசா இபு அபுதாவுத் இமா அபு ஹனிஃபா மாலிக் ஷாஃபி அஹமத் தாரகுத்னி தபரானி பைஹக் இபுனு கை இபுனு தைமியா போன்ற அறிஞர்களுக்கு

எனவே அன்புக்குரிய சவர்களே உலகத்தில் நாங்கள் புரிந்து வாழ வேண்டும் ناجل ان ذا ولغهتله ابو بكر في الجنه عمر في الجنه عثمان في الجنه علي في الجنه طلحه في الجنه زبير في الجنه ابو بيدعي بن الجرّا في الجنه عبد الرحمن بن أوف في الجنه سعيد بن زيد في الجنه عبد الرحمن بن عوف في الجنه بلال سركوازي وكاشه حنظله معاويه سركوازي رضي الله عنهم جميعا خبيب خباب ثابت بن قيس بن شماس وسعيد بني عبد الاشهد سعد بن معاذ سعد بن سعد بن عباده سعد بن ربي سعد بن مالك سعد بن معاذ رضي الله عنهم سر كوادي عبد الله بن عمر عبد الله بن عباس عبد بن عمرو بن العاص عبد الله بن مسعود عبد الله بن الزبير سر كوادي آنال إمام ابن أبي مولايك رحمه الله سول جراك الإمام بخاري سائل بخاري لي بحيث يذكر أرجل نان أدرك تثلاثين من أصحاب النبي صلى الله عليه وسلم صحابة كليل نان مبدي بيري بترك الله سورة توبة ومبدأ أديات النورا وصلت تلاي سول جران إن الصحابة كل سر كوادي ஒன்பதாவது அத்தி ஆயிரத்தி முலைக்கா என்று சொல்கிறார் நான் பெற்றுக் கொண்டேன் என்ற வாழ்க்கையில அந்த முப்பது பேரும் என்னிடத்தில் இருக்கிறோ நைவஞ்சகத்தனம் இருக்குதோ நான் நரகவாதியோ என்று பயந்து பயந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் நானும் நீங்களும் சொர்க்கவாதியா சோதர்களே அல்லாவுடைய தூதர் பட்டம் தந்தார்களா அப்படின்னா என்ன என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் அல்லாஹுவை பயந்து பயந்து வாழ வேண்டும் அப்படி வாழ்ந்தால் மரண நேரத்தில் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது மரண நேரத்தில் கௌரவிக்கப்பட்டு அல்லாஹினுடைய விருந்துபசாரத்தின் பால் அழைத்து செல்லப்படுவோம் அப்படிப்பட்ட மௌத்தை அல்லாஹூ தாலா நம்மளோருக்கும் தந்துவிடுவானாக